Hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வந்து உப்புமா பண்ணலான்னு இருக்கேன். என்ன உப்புமா தெரியுமா? வரகரிசி உப்புமா. வரகரிசி உப்புமாவில் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம சாதாரண அரிசி உப்புமா மாதிரி தான் இருக்கும், வித்தியாசமாலாம் ஒன்றும் தெரியாது. செய்ய ஆரம்பிச்சிடலாமா? இது வந்து நம்ம மற்ற அரிசி உப்புமா மாதிரி பிளெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊற வச்சு நுணுக்குவோம்ல, பச்சரிசி புழுங்கரிசி எதில் செஞ்சாலும் நம்ம ஊற வச்சு அதை ஒரு பிளெண்ட் பண்ணி ரவா பதத்துக்கு வந்து செய்வோம். இது வந்து அதுமாதிரி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அரிசியே வந்து சின்னதாக இருக்கிறதுனால அப்படியே செய்யலாம். வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். வரகரிசி வந்து நான் ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து கடலப்பருப்பு எடுத்துக்குவோம். ஏன் இதை 3/4 கப்பு எடுத்தேன்னா, கடலப்பருப்பு ஒரு 1/4 கப்பு போட்டு பிளெண்ட் பண்ணால் ரெண்டும் சேர்த்து ஒரு கப்பு வந்துடும். அதுக்கு தான் கடலப்பருப்பு போட்டுக்கிறேன் மிக்சியில். இப்போ கடலப்பருப்பு எடுத்தாச்சு. இதை வந்து இந்த அளவுக்கு நம்ம வரகரிசி என்ன சைஸில் இருக்கோ அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம பிளெண்ட் பண்ணிக்குவோம். இப்போ பிளெண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா, அதே சைஸில் இருக்குது. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் போட்டாச்சு, தாளிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி கூட தாளிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிச்சு, நம்ம உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நான் நிறையா அரிஞ்சு வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் உப்புமாக்கெலாம் வந்து நிறைய வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம வந்து கடலை சேர்த்துக்கலாம். இந்த கடலையோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தக்காளி போட்டதுக்கப்புறம் கடலை போட்டோம்னா கடலையோட கிறிஸ்பினஸ் போயிடும், வதங்காது. நம்ம முதல் எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம்னா அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப போடக்கூடாது. நீங்கள் போடாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் சும்மா கொஞ்சமாக போடுறேன், ஒரு பாதி தக்காளி போட்டிருக்கேன்.
நம்ம அந்த மற்ற அரிசி உப்புமாக்கு வந்து பச்சரிசியில் செய்வோம்ல, அந்த அரிசி உப்புமாக்கு வந்து நம்ம தக்காளி போட மாட்டோம். ஆனால் இதுக்கு போடலாம், நல்லாயிருக்கும். பிடிக்கலன்னா போட வேணாம், இதெல்லாம் ஒரு ஆப்ஷன் தான். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. நான் அளந்து வச்சுருக்கேன் தண்ணி, அதை ஊற்றிடுறேன். நான் வந்து ஒரு கப்புக்கு, அதாவது கடலப்பருப்போடு சேர்த்து நான் வந்து ஒரு கப் ஆகுமா, அதுக்கு வந்து மூணு கப்பு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். தண்ணியை டேஸ்ட் பண்ணிட்டு வேணால் அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சோடனே நம்ம எப்போதும் உப்புமா கிண்டுற மாதிரி அரிசியும் கடலப்பருப்பு போட்டு கிளற வேண்டியதுதான். கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியும் கடலப்பருப்பும் சேர்த்துருவோம்னா வச்சிருக்கோம், அதை போட்டுருவோம். இப்போ நம்ம ரெண்டையும் ஒன்றா போட்டுட்டோமா, அரிசியும் கடலப்பருப்பும் போட்டுட்டோம்ல. இனிமேல் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் பொறுமையாக வேகணும். அப்போ தான் வந்து வரகரிசி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வேகும், சாஃப்டாக இருக்கும். இல்லாட்டி நறுக்கு நறுக்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வைப்போம். பொறுமையாக ஒரு 20 நிமிஷம்னாலும் ஆகும் இது வேகிறதுக்கு. அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இந்த பொட்டுக்கடலை சட்னி அதுக்கு காம்பினேஷனாக நல்லாயிருக்கும், அதுக்கு தான் அரைக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலையை போட்டு வதக்கிட்டு அப்புறம் அரைக்கணும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். ஆனால் என் பையனுக்கு இந்த சட்னி தான் ரொம்ப பிடிக்கும், அதுக்கு தான் இதை அரைக்கிறேன். இது அடிக்கடி நம்ம கிளறி ஒன்று இல்லாட்டி அடியில் பிடிச்சிக்கும்ல, அதனால தான் கிளறி விடணும். இது இன்னும் இருக்கணும். பொட்டுக்களையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. ரொம்ப நேரம் பொட்டுக்கலையை போட்டு வதக்கக்கூடாது, நம்ம நல்லா இருக்காது. பொட்டுக்கடலை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கிண்டுனால போதும். 2 நிமிஷம் இல்லை, 1 நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே செமையாக இருக்கும். வெங்காய தோசை ஊற்றி இதை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சட்னி செம்ம காம்பினேஷன். சரி, இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உப்புமா ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, இது வந்து நீங்கள் அந்த சட்னியோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது எப்போவுமே ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். சூடாக சாப்பிட்டா எப்போவுமே டேஸ்ட் இருக்காது, கொஞ்சம் ஆறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ உப்புமா டேஸ்ட் பண்ணலாமா? அந்த உப்புமா பாருங்களேன், இருங்க, நம்ம அரிசி உப்புமா மாதிரி நல்லா உதிரு உதிராக இருக்கும். அந்த கடலையோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். அந்த அரிசி உப்புமாவோட இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அந்த வரகரிசி ஒரு வாசனை அடிக்கும்ல, அந்த வாசனை இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இந்த சட்னி அரைச்சி இந்த மாதிரி உப்புமா செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம ட்ரை பண்ணணும். ஆனால் இதை கொஞ்சம் பொறுமையாக வேகணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது வேகாது. 1க்கு 3ங்கிற ரேஷியோவில் தண்ணி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் அப்பப்போ கிளறி விட்டு வச்சு எடுத்திங்கனாலே உப்புமா கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி உப்புமா பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.